வணக்கம் புவனேஷ்.
வணக்கம். இதோ
உலக நாடுகள்ல ஒரு செய்தி ஒன்று மும்முரமா பரவி கொண்டிருக்குது.
ம்.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பினுடைய அதிரடி கைது. அவர் கைது செய்யப்படல, அவரால் ஒரு ஆள் கைது செய்யப்பட்டிருக்கார். அதுதான் சர்வதேச ரீதியில ஒரு பேசு பொருளா இருக்குது.
ஆமா, ஜனாதிபதி ட்ரம்ப் தான் இன்னைக்கு உலகத்தின் நீதிபதி, அவர் தான் உலகத்தின் தலைவர், அவர் தான்.
அதால அவர் என்ன செஞ்சாலும் சரி.
அவர் என்ன செஞ்சாலும் சரி, நாங்க சல்யூட் போட்ட வேண்டியதான் அவருக்கு.
ஆமா, நீங்க பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வெனிசுலாவினுடைய அதிபர் வந்துட்டு நிக்கோலஸ் மதுரா வந்து அமெரிக்க இராணுவத்தால வந்து கைது செய்யப்பட்டிருக்கார்.
ம். ம்.
அந்த வீடியோ கூட அவர் அந்த கையில விலங்கெல்லாம் போட்டு அவர் கைது செய்யப்பட்டு, அவரும் அவர் மனைவியும் கைது செய்யப்பட்டு வர வீடியோக்கள் வந்துட்டு சமூக வலைத்தளங்கள் எல்லாம் பெரிய ஒரு தாக்கத்தை செலுத்துற மாதிரியா இருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு.
ம். ம்.
இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
ம். இல்ல, இது என்னன்னா, இது இன்னைக்கு நடத்துற ஒரு ஏகாதிபத்தியத்தினுடைய அந்த தாக்கம் கிடையாது. இது அமெரிக்கா தொடர்ச்சியா தந்த ஏகாதிபத்திய அதிகாரத்தை தாக்கத்தை உலக நாடுகள்ல வச்சுக்கிட்டு தான் இருக்கு.
ம்.
நாங்க இப்ப வெனிசுலா வச்சுட்டு பிறகு முன்னுக்கு இருந்து வரோம். இது சதாம் ஹுசைன் மேல தாக்கங்களை இது பண்ணதா இருக்கலாம், இல்லாட்டி லாஸ்ட் இயர் வந்து ஈராக் மேல போர் தொடுத்ததா இருக்கலாம்.
ம். ம்.
இது எல்லாமே அமெரிக்க ஏகாதிபத்தியம் தான். அப்ப ஒட்டுமொத்தமா இந்த உலகத்துல வேற எதுவும் இருக்கக்கூடாது, அமெரிக்க ஏகாதிபத்தியம் மட்டும்தான் இருக்கணுங்கிறத அமெரிக்கா சரி ஒரு ஒரு பெரிய தூர நோக்கோடு செயற்படுது.
ம். அவங்க தெளிவா இருக்கிறாங்களா அவங்களோட பாலிசியில்?
அவங்க தெளிவா இருக்காங்க, அவங்களோட விஷயம்ல அவங்க தெளிவா இருக்காங்க. ஆனா இந்த வெனிசுலாவுல நடத்தப்பட்ட தாக்குதல், அதை முடிஞ்சதை வச்சாலும் நேற்று முந்த நாள் நடத்தப்பட்ட தாக்குதல் உண்மையிலேயே வன்மையான கண்டனத்துக்குரியது.
கருத்துரியது.
அதை நாங்க வன்மையா கண்டிக்கணும். அந்த அதை வந்து யாருமே ஆதரிக்க கூடாது. ஆனா சில தரப்புகள் அமெரிக்கால ஆதரிச்சு இது பண்ணியிருக்காங்க. ஆனா ஆதரிக்கவே கூடாது. ஏன்னா இது போரை தாண்டி வெனிசுலா அப்படிங்கிற ஒரு நாட்டினுடைய இறையாண்மையை பறிக்கிற ஒரு விஷயம் தான் இது.
ஆமாம்.
இது நிக்கோலஸ் மதுரோவினுடைய கைது கிடையாது, வெனிசுலாவினுடைய இறையாண்மையை கைது செய்யறது தான் இது.
ம். ஏன்னா
மக்களால் தெரிவு செய்யப்பட்ட ஒரு தலைவர் தானே அவரு.
நிக்கோலஸ் மதுரா வந்து வெறுமனே ஒரு தனி மனிதன் இல்லை. நீங்க போயிட்டு கைது செய்யறதுக்கு தனி மனிதா இருந்தா கூட அந்த நாட்டின் இறையாண்மைக்குள்ள வந்துட்டு நீங்க போயிட்டு அங்க போயிட்டு ஒரு ஆளை கைது செய்யறன்றதுக்குரிய லீகலா சில விஷயங்கள் செய்யணும்.
ம். ம். ஆமா.
ஆனா அமெரிக்க ராணுவம் என்ன செய்யுது, 1.5 மணி காலத்துக்குள்ள போயிட்டு அந்த நாட்டின் ஜனாதிபதியை வந்துட்டு கைது செஞ்சுட்டு வராங்க.
ம்.
ஆனா
ஆமாம், அது பெரிய ஒரு தாக்கமா இருக்கு. இருள வச்சு கைது செய்ததாகவும் சொல்லப்படுது. இன்னொரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காங்க, உலகத்தை இருளாக்கக்கூடிய தொழில்நுட்பங்கள்கிட்ட இருக்குங்கிறதையும் காட்டியிருக்காங்க. அது மிகப்பெரிய ஒரு தாக்கமா பார்க்கப்படுது. இன்னைக்கு வெனிசுலா மக்கள் இன்னைக்கு அதுக்கு எதிராக போராடிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி அமெரிக்காவிலையும் அதுக்கு எதிரான ஆதரவான போராட்டங்கள் நடக்குது, எதிரான போராட்டங்களுக்கு நாங்க எதிரான போராட்டங்கள் நாங்க இது பண்ண முடியாது. ஆதரவான வெனிசுலாவிலையும் மக்கள், சாதாரண மக்கள் தலைவருக்கு மதுரோவுக்கு எதிராக சார்பாக என்ன செய்யறாங்க அப்படின்னா தங்களுடைய குரலை உயர்த்திருக்காங்க. எல்லா மக்களும் ஒன்று திரண்டிருக்காங்க. இது அமெரிக்க ஏகாதிபத்தியத்துடைய தொடர்ச்சியான ஒரு அடக்குமுறை செயற்பாடை தான் நாங்க இதை பார்க்கிறோம். நாங்க
இப்படிதான் பார்க்க முடியும். ஏன்னு சொன்னா இப்ப நீங்கள் சர்வதேச ரீதியில நீங்க உங்களை வந்துட்டு ஒரு வல்லரசு வல்லாதிக்க நாடுன்னு சொல்லிக்கொண்டு ஏனைய நாடுகளினுடைய வந்து உங்களோட அடக்குமுறைகளுக்குள்ள நீங்க வைப்பீங்களா இருந்தால் அது இந்த வகையில பொருத்தமா இருக்கும் என. அதே போல வந்துட்டு இது வந்துட்டு ஒரு ஒரு நாட்டின் இறையாண்மையை நீங்க நேரடியாவே கை வைக்கிறது மாதிரி தான்.
ஆமா.
அப்ப சர்வதேச ரீதியில இதுக்கான கண்டனங்கள் அதிக அளவுல எழுந்ததை எங்களுக்கு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது.
ம். ஆமா. அதுல குறிப்பா வந்து சீனா இது பண்ணியிருந்தது, ரஷ்யா இது பண்ணியிருந்தது, இந்தியா ஒரு ஒரு வலுவான ஒரு கண்டனத்தை தெரிவிச்சிருக்காங்க. ஏன்னா அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் இடையில இன்னைக்கு ஒரு முருகல் போயிட்டு இருக்கு. ஏன்னா இன்னைக்கு அமெரிக்கா இந்தியாவும் ஒரு உலக அந்த வல்லரசு நாடுகள் பட்டியலுக்குள்ள மொல்ல மெல்ல நகர்ந்து மேல தொப்புக்கு வந்துருச்சு இன்னைக்கு.
போயிட்டு
அப்ப அதனால இன்னைக்கு இந்தியாவையும் நாங்க தவிர்க்க முடியாத ஒரு நிலையில தான் இருக்கு.
முடியாது.
அப்ப அதுக்கு சார்பான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வந்து வலுவா வச்சிருக்காங்க. அதுல வடகொரியாவோட ஸ்டேட்மெண்ட் தான் ரொம்ப முக்கியமானது.
எஸ்,
நாங்க இது போர் செஞ்சா நாங்க மறுபடியும் மூன்றாம் உலக யுத்தத்துக்கு இது போற மாதிரி இருக்கு அப்படிங்கிறது, நாங்க சில வேலை தயாரா இருக்கோம் அப்படிங்கிற அந்த கடல்ல நடத்தப்பட்ட சில பரீட்சார்த்த முறைகள் முறையில தெளிவுபடுத்திருக்க மாதிரி தான் இருக்கு.
பரிச்சை.
அதுல நான் பார்க்கும்போது ஒரு மீம்ஸ் இருந்தது. அதுல வந்து லாஸ்ட் இயர் வந்து இந்த டொனால்ட் ட்ரம்ப் வந்து ஈராக் மேலே தாக்கியிருந்தார் தானே, அந்த மாதிரி ஒரு மீம்ஸ் ஒண்ணு.
ஆமாம்,
இதுல இந்த மீம் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா இவர் கோல் பண்ற மாதிரி, யாரு வடகொரியா ஜனாதிபதி யாருக்கு டொனால்ட் ட்ரம்புக்கு ஃபோன் பண்ணி வெனிசுலா ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரோவையும் அவரது மனைவியையும் அமெரிக்க படைகள் கைது செய்து அமெரிக்காவுக்கு கொண்டு சென்றுள்ளன.
டொனால்ட் டொனால்ட் ட்ரம்ப்.
இதான் செய்தி.
ம்
கீழே வந்து கோல் பண்ற வடகொரிய அழைப்பு, வடகொரியாவுக்கு எல்லாம் போறீங்க, எல்லா வீட்டுக்கும் போறீங்க, எங்க வீட்டுக்கு வர மாட்டீங்க அப்படிங்கிற மாதிரி அந்த ஸ்டேட்மெண்ட் வந்து போகுது.
இங்கே ம்
ஏன் வடகொரியா மீது வந்து செய்ய முடியல அப்படின்னா அவங்ககிட்ட உண்மையாவே அணு ஆயுதம் இருக்கு.
அணு ஆயுதங்க. ம்
நீங்க ஈராக் கிட்ட போய் சொல்லி அணு ஆயுதம் வச்சிருக்காங்க, நாங்க இது வச்சிருக்கிறது வச்சிருக்கோம், சதாம் ஹுசைன் அடிச்சதா இருக்கலாம், இப்ப லாஸ்டா இது பண்ணதா இருக்கலாம், பண்ணீங்க. ஆனா வடகொரியா அப்படி இல்லை, என்கிட்ட இருக்குங்கிறத அவன் சொல்லிட்டான்.
இருக்குன்னு சொல்லிட்டாங்களா?
நீங்க அடிச்சா அவன் திருப்பி அடிப்பான்.
திருப்பி அடிப்பாங்க.
அப்ப அதனால நீங்க வடகொரியா அடிக்க மாட்டேங்க. வெனிசுலா மீது தொடர்ச்சியாக ஏகாதிபத்திய தாக்கத்தை அமெரிக்கா செஞ்சுக்கிட்டு வருது. அது முழுக்க முழுக்க அங்க இருக்க எண்ணெய் வளம் தான்.
ம் நான் அடுத்ததாக தான் கேட்கறது, ஏன் இவங்க கைது செஞ்சவாங்கன்னு சொல்லி தான் கேட்க வந்தேன் நான்.
ஆமா, அதுதான் இது ஈகோ சாவேசனுடைய காலத்துல இருந்து தொடர்ச்சியா அந்த கைதுகள் நடந்துகிட்டு தான் இருக்கு. அப்போ என்னன்னா மக்களுக்கு சார்பா ஒரு கம்யூனிஸ்ட் சிந்தனை கொண்ட ஒரு அரசு வரும்போது அது என்னன்னா அதை அமெரிக்காவால் அதை ஏத்துக்க முடியல.
ம்
இது ஒரு எப்படி சொல்றது, இது ஒரு கிட்டத்தட்ட ஒரு குரூரமான செயல் மாதிரி தான் இது. ஏன்னா இப்ப வெனிசுலாவில் இருக்கக்கூடிய அந்த தன்னை எண்ணெயை எடுத்தா அமெரிக்காவில் 20 வருடங்களுக்கு வந்து அவங்களுக்கு என்ன பிரச்சனை வராதுன்னு சொல்லி சொல்றாங்க. உலக அந்த எண்ணெய் வளங்கள் அகல்றதுல வெனிசுலா முன்னுக்கு போயிடும் சொல்லி சொல்றாங்க. ஆனா இவ்வளவு வளங்களை வச்சிருக்க வெனிசுலாவில டெவலப் ஆக முடியல. ஏன்னா தொடர்ச்சியா அந்த தாக்கம் இருந்துகிட்டு இருக்கு. அதுக்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அவங்க கிட்ட இல்லை. அப்படியே இல்லைன்னா கூட அது அந்த நாடு தானே டிசைட் பண்ணணும்.
பண்ண வேணுமா?
இப்ப நீங்க உலக சர்வதேச சட்டங்கள்லாம் கொண்டு வரீங்க, கடல் சட்டம் கொண்டு வரீங்க, எல்லாம் இருக்கு அப்படின்னா ஒவ்வொரு நாட்டுக்கெல்லாம் நாட்டுக்கு வெளியில இருக்கதே எடுக்கலாம்னு சொல்ற உலக சட்டங்கள்.
ஆமாம், நாட்டுக்குள்ளே
நீங்க எப்படி ஒரு நாட்டுக்கு உள்ள வீடு இருக்கக்கூடிய இறையாண்மையும் ஜனாதிபதியும் அந்த நாட்டின் வளத்தையும் நீங்க சுரண்டுவீங்க?
அந்த உலக சட்டங்கள் எல்லாமே அமெரிக்காவுக்கு சார்பாக இருக்கிற மாதிரியான ஒரு போக்கு தான் இருக்குது.
ஆமா, அமெரிக்கா உலக நாடு இல்லை தானே, அவரு தான் உலகத்துக்கு கடவுள் மாதிரி, அவரு இந்த ஏகாதிபத்தியத்தினுடைய கடவுள் மாதிரி செயல்பாடு. அது வன்மையாக கண்டிக்கக்கூடிய விஷயம். இது தொடர்ந்து அமெரிக்கா வந்து தன்னுடைய குறிப்பாக டொனால்ட் ட்ரம்ப் வந்ததுக்கு அப்புறம் நிறைய விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. இப்ப லாஸ்ட் ஈராக் அடிச்சது இவரோட காலத்துல தானே.
ஆமாம். அதில் அவர் வந்தது பிறகு குறிப்பாக சில விஷயங்கள் செஞ்சாங்க. ரெண்டா அமெரிக்கா குடியேற்றவாசிகளுக்கு எதிரான சட்டங்களை கடுமையாக்குனாங்க.
ம்.
அதே போல அமெரிக்காவில் 2 பாலினத்தர்கள் தான் இருக்கணும்னு சொல்லி LGBT கம்யூனிட்டியை வந்து பேன் பண்ற மாதிரியான செயற்பாடுகளுக்கு போனாங்க.
ம். ஆமா. செயற்பாடு செஞ்சது.
அதே போல USAID அந்த நிறுவனத்தை வந்துட்டு உலக நாடுகள் எல்லாத்துலேயுமே வேலை செய்யாம விட்டது.
ம். ம்.
அதே போல வந்து மிக முக்கியமானது இந்த வர்த்தக வரி சம்பந்தமாக ஒரு நாடுகளுக்கு இடையிலான இந்த டரிஃப்னு சொல்லுவாங்க.
ஆமா.
இப்போ அந்த விஷயங்களை ஒவ்வொரு நாடுகளையும் அதிக அளவுல விரிச்சதா இருக்கட்டும்
அதுலதான் இந்தியா வந்து இன்னைக்கு ஒரு இன்னொரு எதிரி நாடு மாதிரி மாறி இருக்குது
அப்படின்னு சொல்லி தலைவன் வந்ததுக்கு பிறகு சும்மா அதிரடி காட்டி கொண்டு தான் இருந்தார். அதுல ஒரு அதுகள் கூட இப்ப நாங்கள் சொல்லுவோம் அந்த நாட்டின் சொல்லுவோம் அந்த நாட்டின் அதிகாரத்துக்குள்ள அவங்க செய்யறாங்களேன்னு சொல்லி.
ஆமா. ஆமா. இப்ப ம்.
ஆனா இது இன்னொரு நாட்டின் இறையாண்மையில கை வைக்கிற மாதிரியான ஒரு போக்காத்தான் இருக்குது.
இல்ல, நீங்க உங்களோட குடியேற்ற நாடுகளை மக்களை விரட்ட, அது உங்களோட நாட்டுக்குள்ள நீங்க எடுக்கக்கூடிய தீர்மானங்கள். ஒரு இறையாண்மை கொண்ட ஒரு நாட்டின் மீது அந்த தலைவரை கைது செய்வதற்கான அதிகாரத்தை உங்களுக்கு யாரு கொடுத்தா? அந்த அல்லது உங்களுக்கு தண்டனை கொடுக்கக்கூடிய அந்த சட்டத்துறை சார்ந்த அல்லது நீதிபதி சார்ந்த இதை வந்து உங்களுக்கு யாரு கொடுத்தாங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
யார் கொடுத்தது?
டொனால்ட் ட்ரம்ப் உலக நீதிபதி ஜனாதிபதி, சாரி நீதிபதி அவரு இல்ல தானே? அப்ப உலக நீதிபதினா நான் தான், அவ நீங்க கோர்ட்டுன்னு போட்டு வர வேண்டியது நீங்க.
இல்ல.
அப்ப என்னன்னா ட்ரம்ப் வந்து ஒட்டுமொத்தமா உலகத்தை ஒரு அழிவு பாதைக்கு ஆதிக்கத்தை நிலைநாட்டி இந்த முதலாளித்துவத்தினோட ஒரு அழிவுக்கு என்ன செஞ்சுட்டு போறாங்க, கொண்டு போறதுக்கான செயற்பாடு தொடர்ச்சியா நடந்துட்டு இருக்கு.
சரி.
இது மட்டும் கிடையாது, வெனிசுலா மட்டும் இல்லையே, இதுக்கு முன்னாடி ஈராக்கா இருக்கலாம், இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணி பாலஸ்தீனத்துல இனப்படுகொலைக்கு முழுக்க முழுக்க காரணமே யாரு?
ஆமா. ம். இப்போ பண்ணுவேன். ம். ஆமா.
அமெரிக்கா தான்.
உக்ரைன்
அதான் சொல்றேன். இப்ப அடுத்த உக்ரைன் அடுத்த கதைக்கு வருவோம். இப்ப அமெரிக்கா நினைச்சிருந்தா பலஸ்தீனத்துல இருக்கக்கூடிய விஷயத்த முடிச்சிருக்கலாம்.
வச்சிருக்காங்க.
அதுக்கான 1.5 ஹவர்ல நீங்க போயிட்டு வெனிசுலா ஜனாதிபதியை வந்து தூக்குறதுக்கான பவர் உங்ககிட்ட இருக்குன்னா, இஸ்ரேலை உங்களை கட்டுப்படுத்துறதுக்கான பவர் இல்லையா?
கைது செய்யலாம்.
அப்ப இஸ்ரேலுக்கு நீங்க சார்பா நின்று பாலஸ்தீனத்தை அழிச்சிங்களா இல்லையா?
ம்.
அதே மாதிரிதான் இங்க உக்ரைன் ரஷ்யா பிரச்சனை.
ஆமா. ஆமா.
உக்ரைன் பின்ன முழுக்க நின்றது யாரு?
யாரு? அமெரிக்கா தான்.
அமெரிக்கா தான்.
அவன் நேட்டோவில் சேர்றாட்டி கூட ஒரு பிரச்சனையே வந்திருக்காது.
ஆமா, இல்லாட்டி பிரச்சனையே வந்திருக்காது தானே. செலன்ஸ்கி சரியா யோசிச்சிருந்திருக்கணும், தன்னை பொம்மையா நகர்த்துறாங்க அப்படின்னா செலன்ஸ்கி வந்து சரியா உணரல.
யோசிச்சிருக்காங்க.
முழுக்க முழுக்க அமெரிக்கா என்ன செஞ்சது? போர் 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 போர். அமெரிக்கா ஏகாதிபத்தியத்தினுடைய ஒரு வடிவம் தான் அந்த போர். இதுல எந்த மாற்றமும் கிடையாது. ஏகாதிபத்தியத்தை நிலைநாட்டுறதுக்கும் தன்னுடைய அதிகாரத்தை வச்சுக்கிறதுக்கும் கண்ட வாக்குல என்ன செய்து போறது பண்ணுது. ரஷ்யாவுக்கு உக்ரைனுக்கு இருக்க பிரச்சனை அது அது அடுத்த பிரச்சனை, அது அடுத்த இதுக்குள்ள வரும், அது வேற ஒரு டாபிக்.
ஆமா.
ஆனா உக்ரைனை பின்னுக்கு இருந்து புஷ் பண்ணது யார் அப்படின்னு சொல்லி சொன்னா அமெரிக்கா தான். அது தொடர்ச்சியா நடந்துகிட்டு தான் இருக்கு. இப்ப இஸ்ரேலா இருக்கலாம், அடுத்து உக்ரைன். இங்கிட்டு நாங்க பார்த்தோம் ஆல்ரெடி, இங்கிட்டு ஈராக் மேல போன வருஷம் தாக்கணும்னு சொல்லி ஏற்கனவே பார்த்திருக்கோம். இப்ப இந்த வெனிசுலா மீது தாக்கியிருக்காங்க. இப்படி தொடர்ச்சியா என்ன செய்து உலக நாடுகள் மீது அமெரிக்கா தன்னுடைய போர் ஆதிக்கத்தை செலுத்துது.
ம்.
இப்ப நாங்க இப்ப ரீசெண்ட் டேஸ்ல நாங்க இப்ப 18ஆம் நூற்றாண்டுக்கு பிறகு நாங்க என்ன யோசிச்சோம், நியோ கொலோனியலிசம் தான் படிச்சிருக்கோம், கேள்விப்பட்டிருக்கோம், நிறைய தேடி இருக்கோம். நியோ கொலோனியலிசம் பொருளாதார ரீதியா நாடுகளை கட்டுப்படுத்தும்.
ம்.
இது போர் ரீதியா கட்டுப்படுத்துறது. இது மறுபடியும் எங்க போகுதுன்னா பழைய காலனித்துவத்துக்கு தான் போகுது.
பழைய மாதிரியே போகும்.
இது கொலோனியலிசம் தான் இது. அப்ப இது எங்க போகுதுன்னு தெரியல. இப்ப இன்னொரு இது அமெரிக்கா மட்டும் கிடையாது, சில நாடுகள் பக்கத்துல பக்கத்துல இருக்கிறத தாங்க.
எல்லா நாடுகளும்.
ரஷ்யா வந்து உக்ரைனை வந்து நீங்க பூர்வீக இடமா இருந்தாலும் அது ஒரு நிலா ஆகிய ஒரு விஸ்தரிப்புக்குள்ள உக்ரைன் நிறைய பிரச்சனைகள் இருக்கு. நேட்டோக்குள்ள போனதுக்கு அப்புறம் தான் இது பண்ணது, ஒரு பெரிய ஒரு டிபேட்டுக்குரியது.
ஆமா. ம்.
அது சீனாங்கிட்ட தாய்வான் மீது தாக்க நிறைய நடந்தாலும் அமெரிக்கா தொடர்ச்சியாக என்ன செய்யுது, உலக நாடுகள், அதாவது இறையாண்மை கொண்ட நாடுகள் மீது கை வைக்கிறாங்க.
இருக்குதா? கை வைக்கிறாங்க.
இது வந்து நல்லதுக்கு இல்லை. சிம்பிளா சொன்னா அவ்வளவு, இது வந்து நல்லதுக்கு இல்லை.
ஆனா இப்ப பல உலக நாடுகள் கண்டனங்கள் தெரிவிச்சிருந்தாங்க. இலங்கை கூட, இலங்கையில ஒரு கட்சி வந்துட்டு
இலங்கையில ஒரு கட்சி தான் அது பண்ணிருக்கு.
கண்டனம் தெரிவிச்சிருந்தாங்க. அதாவது ஜேவிபி என்று சொல்லப்படுற ஜனதா விமுக்தி பெரமுன மக்கள் விடுதலை முன்னணியினர் வந்துட்டு தங்களோட லெட்டர் ஹெட்ல வந்து ஒரு கண்டன அறிக்கையை வந்து வெளியிட்டிருந்தாங்க.
பெரமுன.
ஆனால் அரசாங்கம் சார்ந்து யாருமே வெளியிட்ட மாதிரி தெரியல.
ஆனா எனக்கு இல்ல இருக்கு. அப்ப வெனிசுலாவுக்கு சார்பாக போராடினது, கொடி பிடிச்சது, ரோட்ல நின்று கத்துனதெல்லாம் அப்ப பொய்யா இல்ல?
இது என்னடா இந்த என்ன சொல்றது, அந்த ஆட்சிக்கு வர்றதுக்கு முதல் நிறைய கதைச்சிட்டாங்க. ஆட்சிக்கு வந்தோடனே ரியாலிட்டி ஒன்று ஒன்று இருக்குதானே.
ஆமா.
அப்ப அதன்படி நாங்கள் என்ன வேணாலும் முன்னுக்கு பேசலாம். ஆனா ஒரு நாடா வந்து ஒரு அரசாங்கம் இருக்கும் போது சர்வதேச ரீதியிலே அதுக்கேற்ற மாதிரி அந்த நீரோட்டத்துல நாங்கள் ஓடணும். என்னதான் நாங்கள் வீரவசனம் பேசினாலும் அரசாங்கத்தை அமைச்சிட்டோம்னு சொன்னா அதை கொண்டு நடத்துறதுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள், ஏன்னா நாங்கள் ஒரு சின்ன ஒரு நாடு. ஏண்டா உண்மைக்குமே இந்த நாட்டுல இப்ப ஒரு ஜனாதிபதியோ இந்த பல்தேசிய கம்பெனிகளால் உருவாக்க முடியும்னு சொன்னா அதே ஜனாதிபதியை வீட்டுக்கு அனுப்பையும் இந்த பல்தேசிய கம்பெனிகளால முடியும்.
வீட்டுக்கு அனுப்ப முடியும்.
ஸோ
அதுக்கான பலம் இருக்கு. ஏன்னா உலகத்தை கட்டுப்படுத்துறதுக்குள்ள வந்துருச்சுன்னா இல்ல இவங்களோட இப்ப ஜேபின்ற ஸ்டேட்மெண்ட் வந்து டில்வின் சில்வா அவர்கள் போட்டிருந்தது வந்து அது ஜேபி கட்சி சார்ந்த ஸ்டேட்மெண்ட் தான்.
கட்சி சார்ந்தது,
நேற்று ஒரு ஊடக சந்திப்பில் கூட விஜய் தேரத்துக்கிட்ட வந்து அந்த கேள்வி கேட்கப்பட்டிருந்த அமைச்சர்கிட்ட. அப்போ அது வந்து ஒரு கட்சி சார்ந்தது தான்.
கட்சி சார்ந்த விஷயம்
அரசாங்கம் எந்த விதமான இதுகளையும் கொடுக்கல. ஒண்ணு கொடுத்துருக்கணும். ஏன்னா இலங்கை இப்ப மத்த அரசு பிரச்சனை இல்லை. இப்ப முன்னால் இருந்த யூஎன்பி அரசோ அது எஸ்எல்எஸ்பி இருக்கக்கூடிய அரசுகளோ வந்து அது வெளிப்படையாக நாங்க இப்படியான கொள்கைகளுக்கு எதிரானவர்கள், அமெரிக்காவுக்கு எதிரானவர்கள், நான் கம்யூனிசத்து பண்றோம்னு சொல்லி சொல்லல.
சொல்லல.
அதனால அவங்கள நாங்க பேச முடியாது. அது ரெண்டாவது டாபிக். ஆனா நாங்க முழுமையா கம்யூனிஸ்ட் நாடு நாங்க இருக்கும்போது ஒரு கம்யூனிஸ்ட் நாட்டுக்கு எதிராக, அப்ப கம்யூனிஸ்ட் நாடுகள் அப்போ இன்னொரு நாட்டுக்கு எதிராக போகிறதுக்கும் நீங்க ஒன்றும் பேச மாட்டீங்களா?
நீங்க ஜேவிபி கம்யூனிஸ்ட் கட்சின்னு சொல்ல வாரீங்களா?
சரி, அது அது விட்டுருவோம்.
ம்.
கம்யூனிஸ்ட் கட்சினே வச்சுக்குவோம்.
ம், சரி, ஓகே.
இப்ப நீங்க கம்யூனிஸ்ட் கட்சி தான் சொல்றீங்க, என்பிபி அப்படிதான் சொல்றீங்க, ரைட், இப்போ வச்சுக்குவோம். அப்ப கம்யூனிஸ்ட் சார்ந்த ஒரு கட்சி ஒரு கம்யூனிஸ்ட் சார்ந்த ஒரு நாட்டை தாக்கும் போது நீங்க ஸ்டேட்மெண்ட் கூட விட மாட்டீங்களா?
நியாயமான கேள்விதான். ஆனா இன்னொரு பக்கத்தை நாங்கள் யோசிச்சு பார்த்தோம்னு சொன்னா எங்களோட நாடு ஒரு சின்ன ஒரு நாடு. நாங்கள் அமெரிக்காவுக்கு எதிராக நாங்கள் ஒரு விஷயத்தை கதைச்சிட்டு பிறகு எங்களோட நாட்டை இப்படி கொண்டு போய் நடத்த போறோம் என்ற ஒரு கேள்விக்குரிய ஒரு விஷயம் இருக்குது.
ஓகே, சின்ன நாடு தான்.
ஏனெண்டா இப்ப எங்களுக்கு கட்டாயம் IMF தேவை, வேர்ல்டு பேங்க் தேவை. இவங்களை பகைச்சு கொண்டு எங்களால் இலங்கையோட பொருளாதாரத்தை கொண்டு மேலே கொண்டு வர இயலுமான்னு கேட்டால் அது கஷ்டம். அப்ப இந்த IMFன்றதோ இல்லை வேர்ல்டு பேங்க்ன்றதோ நாங்கள் வெறுமனே பார்க்கும்போது தனியான ஒரு சுயாதீனமான நிறுவனம்னு சொல்லி தெரிஞ்சா கூட அது அமெரிக்காவோட கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்க ஒரு நிறுவனம்.
அது ஒட்டுமொத்தமா.
இப்போ அமெரிக்கா நினைச்சதுன்னு சொன்னா எங்களுக்கு IMF ஆல வார உதவிகள், கடன் உதவிகள் எல்லாத்தையும் நிப்பாட்டிதுன்னு சொன்னா இலங்கையின் பொருளாதாரம் பெரிய அளவுல அடி வாங்கும். அப்ப என்னத்துக்கு நாங்கள் பொல்லு கொடுத்து அடி வாங்குவான்ன்ற மாதிரி அரசாங்கம் யோசிச்சிருக்கலாம்.
ஆமா. இல்ல, இது ரெண்டு பக்கத்தையும் அரசாங்கம் யோசிச்சிருக்கும். ஒண்ணு வந்து அரசாங்கம் வலுவான ஒரு ஸ்டேட்மெண்ட் வச்சிருக்கணும்.
ம்
ஏன்னா தாங்கள் ஒரு கம்யூனிஸ்ட் சிந்தனை சார்ந்த ஒரு கட்சி அப்படின்னு சொல்லும் போது உண்மையிலே ஒரு வெனிசுலா ஒரு கம்யூனிஸ்ட் சிந்தனை கொண்ட ஒரு நாடு.
ம்
அப்ப அதுக்கு சார்பான கருத்தை வந்து முன் வச்சிருக்கணும். ஆனா இதுல இன்னொரு பக்கம் இருக்கு, முன் வச்சிருக்கணுங்கிறத எந்த மாற்றமும் இல்லை. ஆனா இலங்கையின் இப்ப இருக்க நிலைமைப்படி அரசாங்கமா அவங்க ஒரு முடிவு வந்து எடுத்திருக்காங்க.
ம் ம்
அந்த ஸ்டேட்மெண்ட் விட்டா எங்களுக்கு சில பொருளாதார பாதிப்புகள் வரலாம்.
வரலாம்.
அந்த சைடையும் நாங்க இது சரிப்பலைய சொல்ல இன்னொரு பக்கம் இருக்கு அப்படிங்கிறத நாங்க வந்து சொல்றோம் கண்டிப்பா.
இருக்குது. ம்
சில வேளை நேற்று கூட நிறைய கட்சி சார்ந்து நிறைய வந்து போடப்பட்டதை பார்த்தோம். இதுக்கு இன்னொரு பக்கமும் இருக்கு, IMF பின்னாடி இருக்கு.
இருக்குது.
ஏன்னா இப்ப வெனிசுவேலாவில கூட IMFகளை இல்லாமக்கி ஈகோ சாவிஸனுடைய செயற்பாடுகளால நிறைய உலக நாடுகள்ல திவாலுக்கு உட்படுத்தி அல்லது என்ன சொல்றது ஒரு வங்குரோத்து நிலைக்கு கொண்டு போனால IMF வந்து பெரிய பெரிய தாக்கம் இருக்கு.
பெரிய தாக்கம் இருக்குது.
என்னை பொறுத்தவரை IMF வந்து ஸ்டேபிள் பொருளாதார ஸ்டேபிள் ஆகுனது வந்து இலங்கையில் ஒரு முக்கியமா. அதனாலதான் இலங்கையை வந்து எல்லா நாடுகளும் ரொம்ப உன்னிப்பா பாக்குது, எப்படி வந்தது என்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு.
ஆ ம்
நிறைய நாடுகள் IMF கூட கடன் வாங்கின நிறைய நாடுகள் பொருளாதாரத்துக்குள்ள போயிட்டு என்ன திவால் ஆகி போயிருக்கு.
வாய்ப்பு
சில இலங்கை இன்னும் நீண்ட காலம் இன்னும் ஆரம்பிக்கல, ஒரு நீண்ட காலத்துக்குள்ள போக போறோம் நாங்க. அது காலப்போக்கில் என்ன நடக்கும்னு சொல்லி எங்களுக்கு தெரியாது.
என்னன்னு தெரியாது.
இப்போ அடுத்தது ஏன்னா பொருளாதார எந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டும் வெளிப்படை எங்க வாரது கிடையாது தானே. அப்ப அது காலப்போக்கில் தெரியும்.
இல்லை மற்ற இப்படி தான் நாங்கள் இப்போ எக்கனாமிக் கிரைசிஸில் இருந்து நாங்கள் மீண்டு வந்தால் கூட எங்களோட கடன்ன்றது அதிகரித்து கொண்டு தானே போகுது. அப்போ அதுதான்.
கடன் இன்னும் நாங்க கட்ட ஆரம்பிக்கவே இல்லையே.
அப்போ நீண்ட காலத்துக்கு நாங்கள் பார்க்கும்போது சில நேரம் நாங்களும் திவாலாகிறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்குது. ஏன்னா இப்போ நாங்கள் பொருளாதாரத்தில் சொல்லுவாங்க என்னன்னு சொன்னால், மீள் முதலீடு இல்லாததில் ஒன்று நாங்கள் இன்வெஸ்ட் பண்ணோம்னு சொன்னால் அதில் எங்களுக்கு எந்த ஒரு பிரயோசனமும் இல்லை.
ஆமா.
உதாரணத்துக்கு இலங்கையில் போருக்காக வந்து செலவழிச்சாங்க, அதால் ஏதாவது வருமானம் இருந்ததா?
இல்ல.
இல்லை. ரோடுகள் பாலங்கள் எல்லாம் போட்டாங்க, தேவைதான். ஆனால் அதுகளால் ஏதாவது எங்களுக்கு மீள் வருமானம் இருக்கான்னு கேட்டால் இல்லை. நாங்கள் எங்கள் நாட்டுக்குள்ள உற்பத்திகள் அதிகரிக்கிறது, ஏற்றுமதிகள் அதிகரிக்கிறதால தான் எங்களோட ஏர்னிங்கை கூட்டலாம். ஆனால் அதுக்குரிய வேலைகளை நாங்கள் செய்கிறோமான்னு கேட்டால் அது நம்ம தெரியும் தானே, அது வந்து வாய்ப்பு குறைவாக தான் இருக்கு.
அதுக்கு ஆமா குறைவாதான் இருக்கு.
அப்போ அதுகளை தான் நாங்கள் இம்ப்ளிமெண்ட் இலங்கையில பண்ணணுமே தவிர ரோட்டு போடுறதோ பாலம் போடுறதாலேயோ எங்களோட பொருளாதாரம் கட்டுமானங்கள் வந்து டெவலப் ஆகும். நாங்கள் டெவலப் ஆகி கொண்டிருக்கோம்னு சொன்னா கூட பொருளாதார ரீதியில பார்க்கல நாங்கள் டெவலப் இல்லை. அப்படி ஒரு சிக்கலும் இருக்குது.
ஆமா, அதான் இதுல இன்னொரு பக்கம் இப்ப இலங்கை ஸ்டேட்மெண்ட் வச்சு நாங்க பார்த்தோம். இதுக்கு இன்னொரு பக்கம் இருக்கு. நாங்க மறுபடியும் வெனிசுலாக்கே போவோம். ஆனா வெனிசுலாவில இப்ப வந்து மதுரை வந்து கைது, அது என்னன்னா அந்த கைச்சங்கிலி போட்டு வந்து லொக் போட்டு வந்து கை விலங்கு போட்டு கூட்டிட்டு போனது வந்து இது வெனிசுலா ஜனாதிபதியை கூட்டிட்டு போனது கிடையாது.
விலங்கு கை விலங்கு அந்த நாட்டில் ஏன்மைக்கு
வெனிசுவேலா என்ற நாட்டினுடைய இறையாண்மையை நீங்க கைது செஞ்சு கூட்டு போனது. இது தொடர்ச்சியா அந்த அமெரிக்க ஏகாதிபத்தியம் செஞ்சுக்கிட்டு இருக்கு. சதாம் ஹுசேனை தூக்கில போடுறதா இருக்கலாம், அதே மாதிரி ஈராக்கை தான் மறுபடியும் அதை தான் கதைக்க வேண்டியிருக்கு. ஏன்னா அந்த அமெரிக்கா தொடர்ச்சியா இதை என்ன செய்யுது, இன்னைக்கு இது வன்முறையை தூண்டி போர் நடக்கிறதுக்கான தூண்டுதல்களா வந்து அமெரிக்கா வந்து தொடர்ச்சியா செஞ்சுக்கிட்டு தான் இருக்கு. ஆனா இது வெனிசுலா இன்னைக்கு இந்த 2026ல வெனிசுலா மீது இந்த செய்யப்பட்டது வன்மையாக கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயம். தொடர்ந்து போகக்கூடாது. இப்ப அங்க இருக்கக்கூடிய துணைத் தலைவர் வந்து அந்த பொறுப்பை எடுத்திருக்காங்க.
ஜனது
சார்பு ஆதரவான எதிரான போராட்டங்கள் மாறி மாறி வந்தாலும் ஒட்டுமொத்த உலகமும் இதுக்கு என்ன செய்யணும், எதிராக நிற்கணும். நாளைக்கு சரி, இன்னைக்கு சார்பா இருக்க நாட்டு மீது நாளைக்கு ட்ரம்ப் என்ன செய்யலாம், இன்னொரு நாட்டின் மீது வந்து போர் தொடுத்து ஜனாதிபதி கைது, தலைவரை கைது செய்யறதுக்கான பலம் இருக்கு அவங்களுக்கு. ஏன்னா பலம் இருக்கு, ஆனா பலம் இருக்கு.
இருக்குது.
ஏன்னா வெனிசுலால 1.5 மணித்தியாலம் 2 மணித்தியாலங்கள் முழுமையாக இருள சூழப்பட்டதுன்னு சொல்லி சொன்னாங்க.
இருளாகும்.
அப்ப இருளாக்குறதுக்கான தொழில்நுட்பம் இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க.
ம்.
அவ்வளவு பலம் இருக்கக்கூடிய நாடு. அப்ப உலக நாடுகள் அதுக்கு இது டக்குன்னு அந்த கிரேட் எஸ்கேப்னு சொல்லுவோம்ல, டக்குன்னு பிரித்தானியா இங்கிலாந்து வந்து கிரேட் எஸ்கேப் வெளியில போனதுன்னா எங்களுக்கும் இதுக்கு எந்த தொடர்பும் இல்லை, இது வந்து உலக இதை வந்து பாதிக்கக்கூடிய விஷயம்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்து அவங்க அப்படியே நைஸா நாளைக்கு போயிட்டாங்க.
தெளிவா இருக்கிறாங்களா?
தெளிவா இருக்காங்க. ஏன்னா நிறைய சிக்கல்கள் வரும் அப்படிங்கிறது தெரியும். ஆனா அமெரிக்கா தொடர்ச்சியாக இந்த ஏகாதிபத்திய ஆதிக்கத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம வெனிசுலா மட்டும் இல்லை, இப்ப அடுத்து ட்ரம்ப் இதுபடி சொல்லியிருக்கப்படி நான் வந்து அடுத்து கியூபா, கொலம்பியா போன நாடுகள் மீது என்ன செய்வேன்னா நான் வந்து கைப்பற்றுறதுக்கான வேலைகளை செய்வேன் அப்படின்னு சொல்லி. உங்களுக்கு யார் அந்த அதிகாரத்தை கொடுக்குற?
ம். கொடுத்தது.
இப்ப ரெண்டாம் உலக யுத்தம் முன்னாடி கொலோனியல் காலத்துல எல்லாம் முடிஞ்சுட்டா இல்ல உலக நாடுகள் சுதந்திரமா இருக்கணும், அது பண்ணிதான் ஐக்கிய நாடுகள் சபையெல்லாம் உருவாக்குனதே நீங்க தான் முன்னுக்கு நின்று.
ஐக்கிய நாடு சபை இருக்குதா?
சமாதான படையெல்லாம் இருக்கு, ஐக்கிய நாடுகள் சபைன்னு ஒண்ணு இருக்கு, உலக சமாதானம்னு ஒண்ணு இருக்கு.
ஆ.
அது அமெரிக்கா பக்கம் இல்லை, அது தனியா நிக்குது சரிதானே?
ம்.
அது வந்து வலுவான ஒரு அமைப்பு தனியா நிக்குது.
அமைப்பு.
அதனால அமெரிக்கா வந்து செஞ்சு இப்ப நாளைக்கு வந்து அமெரிக்கா சில வேலை படையெடுத்து போகலாம், நிறைய விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப இப்படியும் இருக்கு. இப்ப இதெல்லாம் உருவாக்கிட்டு நாங்க எதிரே இருக்க மாட்டோம் அப்படின்னா அது எந்த விதத்திலையும் பொறுத்தம் இல்லை தான்.
ம்.
இப்ப அமெரிக்கா தொடர்ச்சியா அந்த செயற்பாடுகளை செய்துட்டு வருது. இது அமெரிக்கா இல்லை, இது இந்த முதலாளித்துவ ஏகாதிபத்தியத்தினுடைய செயற்பாடுகள் தான் இது தொடர்ச்சியா நடக்குது.
அதெல்லாம் பார்க்கலாம்.
ஏன்னா இப்ப கியூபா, கொலம்பியா, அப்படி கியூபா அப்படிங்கும்போது அது கம்யூனிஸ்ட் நாடு தானே. கியூபா மீது தாக்க வேண்டிய தேவையில்லை.
ம்.
அந்த நாடு நல்ல வளமான ஒரு நாடா இருக்கு. அது அவங்களுக்குள்ள என்ன வளம் இருக்கோ அதை அவங்க பார்த்துட்டு இருக்காங்க. நீங்க போயிட்டு எந்த பொருளாதார உதவியும் அவங்களுக்கு செய்யலை தானே.
ம்.
அப்ப என்னது போயிட்டு அந்த நாட்டுல போயிட்டு நீங்க கை வைக்கிறீங்க?
ம். சரிதான்.
இப்போ உக்ரைனோட பொருளாதாரத்தை வெளுக்கிறதுக்கு தானே உக்ரைனை பின்னுக்கிறத புஷ் பண்ணி புஷ் பண்ணி தள்ளுனீங்க. இப்ப இங்க இருக்கக்கூடிய வெனிசுலால இருக்க எண்ணெயை சுரண்டி எடுக்கிறதுக்கு தானே நீங்க இவ்வளவு போராட்டமும் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க.
தான் போராட்டம்.
அப்ப உலக நாடு இந்த வளத்தை சுரண்டுறதுக்கு உங்களுக்கு உங்கள்கிட்ட தான் அங்க அந்த ஐம்பது ஏறிக்கிட்ட தான் அவ்வளவு வளங்கள் இருக்கு. நீங்க சுரண்டி எடுக்க வேண்டியதானே எல்லாத்தையும். நீ
அவங்களுக்கு வந்த ரத்தம், மெட்டாக்களுக்கு வந்த தக்காளி சட்னின்ற மாதிரி தான்.
அதான் தங்கள் நாட்டுல இருக்க வளங்களை பாதுகாத்து நாங்க அடுத்த ஒரு கொண்டு போறதுக்கு நீங்க தயார். ஆனா இன்னொரு நாட்டின் இறையாண்மை மக்களை கொன்னு இனப்படுகொலை செய்து தன்னுடைய அதிகாரத்தை நீங்க வச்சுக்கிறீங்க.
ம்.
இது ரொம்ப குரூரமான செயல்.
சரி.
இது குரூரமான ஒரு போர் செயலை நாங்க பாக்குறோம். இது சில பேர் இந்த ஆண்டு முழுவதும் ஒரு போர் பதற்றத்தை உருவாக்கி இருக்கு. அடுத்தடுத்த காலங்கள் இது எப்படி வரப்போகுதுன்னு சொல்லி தெரியல. இதுல நாங்க ரெண்டு மூணு மீம்ஸ் பார்த்தோம். அதுல வந்து வடகொரியா ஜனாதிபதின்ற பார்த்தது. அடுத்தது வந்து இதுல முக்கியமா வந்து நியூயார்க் மேயர் வந்து அமெரிக்கா நியூயார்க் இது ஆரம்பத்துல இருந்தே ட்ரம்ப்புக்கும் அவருக்கு வந்து மனநிலையில இருக்காங்க.
அவங்க ரெண்டு எதிரான மனநிலையில இருக்கிறத பார்த்தோம்.
மதுரோ கைது கூட்டாட்சி சர்வதேச சட்டத்தை மீறும் செயல், இறையாண்மை கொண்ட நாட்டை தாக்குவது போர் செயல் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இறையாண்மை கொண்ட நாடு தான், இறையாண்மை கொண்ட நாட்டை தாக்குவது போர் செயல் அப்படின்னு சொல்லிட்டு நியூயார்க் மேயர் வந்து மம்தானி வந்து என்ன செஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லி சொன்னா சொல்லியிருக்காரு, தொடர்ச்சியா சொல்லியிருக்காரு அவரு.
நாடுதானே. ஆமா.
அடுத்து எலன் மஸ்க் வந்து பாராட்டு தெரிவிச்சிருக்காரு. இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்.
அவங்க ரெண்டு பேரும் கூட்டாளிகள் தானே. ஆமா.
ரெண்டு பேரும் கூட்டாளி ஜிகிரி தோஸ்து மாதிரி தான் இவங்க ரெண்டு பேரும் என்னன்னா இது ஒரு உலகத்துல இருக்கக்கூடிய முக்கியமான
ம். சில நேரம் தலைவர் தான் ஐடியா போட்டு கொடுத்துருப்பாரு. இங்க நிறைய எண்ணெய் இருக்குது, ஆளை தூக்கிட்டு வா, நம்ம எண்ணெய் எடுத்துருவோம்னு சொல்லி.
ஆமா 20 வருஷத்துல நமக்கு பிரச்சனை வராதுன்னு கூட சொல்லியிருக்கலாம், இது பண்ணப்பட்டிருக்கலாம்.
ம்.
இது தொடர்ச்சியா வந்து என்ன செய்யப்பட்டிருக்கலாம். இன்னொன்னு இது ஒரு பக்கம் இருக்க, வெனிசுவேலாவுல வந்து எதிர்கட்சியில இருக்கக்கூடிய தலைவர் வந்து சுதந்திரத்துக்கான நேரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட் மாதிரி கொடுத்து அதை கொண்டாடுறதுக்கான வேலைகள் செய்திருக்காங்க. ஆனா அந்த எதிர்கட்சிங்கிறது இப்ப இந்த டைம்ல தான் இலங்கையிலயும் அதே பிரச்சனை தான். எதிர்கட்சிங்கிறது என்னங்கிறதா மீனிங் புரியல தான்.
பிரச்சனை.
இந்த டைம் எதிர்கட்சி இல்ல,
வேண்டாம். இப்ப இது வந்து நீங்கள் அவங்க தங்களோட அரசியல் செய்யறதுக்கான நேரம் இல்லை. இப்ப நாளைக்கு இந்த எதிர்க்கட்சி தலைவர் ஜனாதிபதியாக வந்து உங்களை தொகுதி என்ன செய்வீங்க?
உங்களை தூக்கலாம்.
அப்ப ஒரு தேசமாக நீங்க எல்லாருமே அமெரிக்கா அந்த ஏகாதிபத்தியத்துக்கு எதிராகத்தான் போராடுமே தவிர உங்களுக்குள்ள இருக்கிற அடிபாடு சண்டையில நீங்க பிறகு பார்த்துக் கொள்ளுங்க. முதல் நீ எப்படி இந்த நாட்டுக்குள்ள வந்து இந்த நாட்டோட அதிகாரத்தில் இருக்க ஜனாதிபதியை நீ கைது செய்வா என்றுதான் நீ கேள்வி கேட்கணுமே தவிர, அவரை கைது செஞ்சது நல்லதுதான், அடுத்த தேர்தலில் நான் ஜனாதிபதியா வந்துடலாம் என்ற மனநிலைக்கு போறது மிகப்படியான ஒரு விஷயம்.
ஆமா, இதுல எப்படின்னா இப்ப நான் உனக்கு சார்பா அமெரிக்காவுக்கு சார்பா சொல்லிட்டேன்னா அமெரிக்கா என்ன செய்யும்? ரைட்ஸ் எல்லாம் வந்து ஒண்ணு என்ன செஞ்சிடும், ஜனாதிபதி ஆக்கி விட்டு போயிடும்.
ஜனாதிபதியை தூக்கி வச்சுறாங்க.
அப்ப அந்த அந்த என்ன சொல்றது, ஒரு சாதாரண ஒரு ஒரு ஆசைக்காக அல்லது ஒரு ஒரு விஷயத்துக்காக நீங்க ஒரு ஒட்டுமொத்த இறையாண்மை நீங்க ஆட்சி பண்ண போறதுக்கு அப்புறம் அப்படித்தான் இருக்கும்.
எங்களுக்கு இறையாண்மையை அடகு வைக்கிறாங்க.
சுயமா எந்த முடிவு எடுக்க முடியாது.
ஆமா.
ஏன்னா நிக்கோலஸ் மதுரோ வந்து ஒரு பலமான ஒரு தலைவர்.
ம்.
ஒரு இன்னொரு போட்டிருந்தேன் ஒரு விஷயம் ஒன்று ரைட்டப் ஒன்று பார்த்தேன் நானு.
ம். ம்.
மதுரோ கைது செய்யப்பட்டு கூட்டிட்டு போறாரு, எந்த விதமான சலனங்களும் கிடையாது.
ஆ.
அப்படி அழகா விஷ் பண்ற மாதிரி அவருடைய செய்கைகள் இருக்கு. அந்த அளவுக்கு ஒரு பலமான ஒரு போல்டான ஒரு தலைவர் தான் மதுரோ.
ம்.
அப்போ அவரு நீங்க தேசமாக நீங்க என்ன செஞ்சுட்டு இருக்கணும், நீங்க குரல் கொடுக்க வேண்டிய தேவை நீங்க வெனிசுலா நீங்க மக்கள் இறங்கி போராடுறாங்க, வெனிசுலாவுக்கு சார்பாக மக்கள் போராடுறாங்க.
ஆமா. இல்ல, இப்ப அவர் வந்து கொடுங்கோல் ஆட்சி செய்யக்கூடிய ஒரு ஆளா இருந்தா கூட அமெரிக்காவுக்கு என்ன ரைட்ஸ் இருக்குதுன்னு அந்த நாட்டுக்குள்ள போய் அவரை கைது செய்யறதுக்கு? இப்ப அவர் இப்ப இலங்கையில கூட நாங்கள் அறகலைய போராட்டம் நடந்தது, கோட்டாபய ராஜபக்ஷ பதவியிலிருந்து நீக்கிறோம், எல்லாமே எங்க அது லீகலா தான் போயுதே தவிர, இப்ப அமெரிக்கா வந்து வா கோட்டாபய ராஜபக்சே கைது செஞ்சுட்டு போன்னு சொல்லி எந்த கோஷமும் வந்து எழுக்கல,
ம் ம் ஆமா, அப்படியே வந்திருந்தா கூட அதை நாங்க ஆதரிச்சிருக்க கூடாது, ஆதரிச்சிருக்க கூடாது, நாங்க ஆதரிச்சிருக்க கூடாது.
ஆதரிச்சிருக்க மாட்டாது, அது மாதிரிக்க கூடாது.
ஏன்னா